Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம கொங்கு நாடு ஸ்டைல் அரிசி பருப்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. கோயம்புத்தூர், ஈரோடு சைட்ல எல்லாம் இந்த அரிசி பருப்பு ரொம்பவே ஃபேமஸ். இதை பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் கூட சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. ஃபஸ்ட் டைம் சமையல் பழகிறவங்க கூட சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அரிசி பருப்பு கூடவே கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வறுவலும் பார்க்க போகிறேங்க. இந்த அரிசி பருப்பு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த அரிசி பருப்பு செய்கிறதுக்காக அரிசி எடுத்துருக்குறேங்க. ரெண்டு டம்ளர் அளவு அரிசி எடுத்துருக்கிறேன். கூடவே அரை டம்ளர் அளவு துவரம் பருப்பு எடுத்து அரை மணி நேரம் பக்கமாக ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா டம்ளர்லையே ஒரு டம்ளர் அளவு கடலெண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. ஸ்பூனோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். அரிசி பருப்புக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம நெய்யெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, வெறும் கடலெண்ணெயில் தாங்க செய்ய போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பிறகு கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா எண்ணெயிலேயே பொரிஞ்சு வரட்டுங்க. இதில் நம்ம மற்ற மசாலாக்கள் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. இந்த ஜீரகம் மிளகு மட்டும்தான் அருமையான ஃப்ளேவர் கொடுக்குங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த அரிசி பருப்பில் நம்ம அதிக மசாலாக்கள் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. நல்லா ப்ளைனாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு இதனுடைய டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலான்னு தாங்க இருக்கும். அதுக்கு பிறகு மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. அதுக்கு பிறகு மூணு தக்காளி சேர்த்துக்கலாங்க. மூணு தக்காளியை இது போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. எப்பவுமே கல்லுப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளி ரொம்ப சீக்கிரமாகவே வதங்கி வந்துருங்க. அதுக்கு பிறகு மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டுங்க.
இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதங்கி வந்துச்சுன்னா நல்லா தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு பிறகு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நான் நாலு டம்ளர் அளவு தண்ணி எடுத்துருக்குறேங்க. பருப்பு அரிசி எல்லாம் சேர்த்து ரெண்டரை டம்ளர் அளவு எடுத்துருக்குறேங்க. இப்போ நான் அஞ்சு டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்க போகிறேன். எடுத்துகிட்டு இது போல் நல்லா கலந்துட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணி பாருங்கள். லைட்டாக கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறமா அரிசி சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம ஊற வச்ச அரிசியை முழுமையாக அதில் சேர்த்துக்கலாங்க. இது போல் எல்லா அரிசியும் சேர்த்ததுக்கு பிறகு நல்லா அரிசி தண்ணி இதெல்லாம் மிக்ஸ் ஆகி வரட்டுங்க. அதுக்கு பிறகு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் மூடி போட்டு குக்கரில் ரெண்டு விசில் விட்டுக்கலாங்க. அரிசி நல்லா ஊறுச்சுன்னா ரெண்டு விசில் போதும். நீங்கள் அரிசி நல்லா ஊற வைக்காமல் செய்கிறீங்க அப்படின்னா மூணு விசில் விட்டுக்கலாங்க. விசில் வந்ததுக்கு பிறகு ப்ரெஷரெல்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உதிரி உதிரியான அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிரும். இது நீங்கள் அதிகமாக ஃப்ளேவர் எதுவும் கொடுக்காதுங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ப்ளைனாக சூப்பராக இருக்கும். இந்த அரிசி பருப்பு சாதம் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட செய்யலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். சாப்பாடு இது போல் உதிரி உதிரியாக வர்றதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு. நீங்கள் அரிசி எடுத்துகிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா ஊற வைக்கணுங்க. ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் கரெக்டாக தண்ணியோட அளவை யூஸ் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா இது போல் நல்லா உதிரி உதிரியாக வருங்க. இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு இப்போ கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வச்சு சூப்பரான ஒரு பொரியல் ரெசிபியும் பார்த்துடலாங்க. இதுக்கு நான் நாலு உருளைக்கிழங்கு, ஒரு இரநூறு கிராம் கத்திரிக்காய், ரெண்டு பெரிய வெங்காயம், நாலு தக்காளி இதெல்லாம் எடுத்துருக்குறேங்க. தக்காளி, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு இது போல் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுட்டு மூணு ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மூணு வரமிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டுங்க. இது போல் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு நாலு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கு பிறகு தக்காளி வதங்குறக்காக ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளி ரொம்ப சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இது போல் வதங்கி வந்ததுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி வச்ச காய்கறி சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கோட சைஸ் நீங்கள் ரொம்ப சின்ன சைஸாக கட் பண்ணிங்கன்னா தான் நல்லா வெந்து வருங்க. நீங்கள் ரொம்ப பெரிய சைஸாக கட் பண்ணிடக்கூடாது. இது போல் சின்ன சைஸாக கட் பண்ணணும். எல்லா காய்கறிகளையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுலாங்க. மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுலாங்க. இந்த பொரியல் நீங்கள் அரிசி பருப்பு கூட சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லைங்க, ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு சாம்பார் மிளகாய்த்தூள் இதிலையே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வரைக்குமே நான் தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க, அதுவே தண்ணி விட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் காய் வேகிறதுக்கான தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காயெல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா பத்து நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடுங்க. இது போல் நல்லா தண்ணி சுண்டி வரணும். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்ததுக்கு பிறகு அரை மூடி தேங்காய் துருவல் இங்கே துருவி வச்சுருக்குறேங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கு பிறகு நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்ததுக்கு பிறகு காயெல்லாம் வெந்துருச்சா அப்படின்ட்டு செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு தேங்காய் துருவலை இதில் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்க்கிறது முற்றிலும் ஆப்ஷனல். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா சேர்த்துக்கலாங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது போல் தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கு பிறகு நம்மளோட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிருங்க. இதை நீங்கள் ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ரசம் சாதம் கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம் கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Nandhu papa கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.